போட்டித் தேர்வுக்காக தயாராகி கொண்டிருக்கும் அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் எங்களுடைய எஸ்ஆர்எம் யூடியூப் சேனலின் சார்பாக நீங்கள் போட்டித் தேர்வில் வெற்றி பெற்று நல்ல ஒரு அரசு வேலை கிடைத்து நீங்களும் எதிர்காலத்தில் பல்வேறு அரசு ஊழியர்களை உருவாக்க இந்த எஸ்ஆர்எம் யூடியூப் சேனல் உங்களுக்கு மிகவும் ஒரு பயனையும் ஒரு வாய்ப்பையும் ஏற்படுத்தி தரும் என்பதை நாங்கள் கூறிக்கொள்கிறோம். தொடர்ந்து எங்களுடைய எஸ்ஆர்எம் யூடியூப் சேனலை பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களுடைய கமெண்ட்ஸையும் தெரிவிங்க. ஸோ நான் போட்ட ஆடியோவில், முன்பு போட்ட ஆடியோவில் ஒரு சின்ன பிழை இருந்தது. அதாவது வெற்றி வேட்கை அப்படின்ற நூலை இயற்றியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அதற்கு நான் ராங்கான ஆன்சர் சொல்லியிருந்தேன். அதில் ஒரு மேடம் அற்புதமாக போட்டிருந்தாங்க. அதாவது எப்படின்னா அதிவீரராம பாண்டியர் அப்படின்றத ஆன்சரை போட்டிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷம். ஸோ அதற்கு சரியான ஆன்சர் அதான், மறக்காமல் பார்த்துக்கோங்க. இது மாதிரி நம்ம போடக்கூடிய ஆடியோவில் ஏதாவது பிழை இருந்தால் மறக்காமல் தெரிவிங்க, உங்களுடைய கமெண்ட்ஸையும் சொல்லுங்கள். நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு கமெண்ட்ஸுக்கும் அடுத்தடுத்து போடக்கூடிய ஆடியோவை நானும் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கேன். ஸோ இன்றைக்கி வாங்க சில வினாக்களை பார்க்கலாம். இது ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஆகையினால் பாருங்கள், தமிழ்லேருந்து சில வினாக்கள் பார்க்கலாம். புறத்திணைகள் எத்தனை வகைப்படும்? விடை பனிரெண்டு வகைப்படும். ஐந்திணைகள் எத்தனை வகைப்படும்? விடை ஐந்து வகைப்படும். அகத்திணைகள் மொத்தம் எத்தனை வகைப்படும்? விடை ஏழு வகைப்படும். கலம்பகம் என்பதில் களம் பகம் என்பது குறிப்பது களம்னா பனிரெண்டு, பகம்னா ஆறு, மொத்தம் பதினெட்டு உறுப்புகளை கொண்டதான் இந்த கலம்பகம். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை பெரிய புராணம். பெரிய புராணத்தின் ஆசிரியர் யார்? விடை சேக்கிழார். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். உலகம், உயிர்கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம் பெரிய புராணம் என்று கூறியவர் யார்? விடை திருவிக்கா. அதாவது வேறுபட்டது எதுன்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதாவது கிராமம், அனுமதி, உத்தரவு, புதுமை. இதில் வேறுபட்டது எதுன்னு கேட்டிருக்காங்க. இதில் வேறுபட்டதுன்னா புதுமை. அடுத்த கொஷின் பார்ப்போம். நாளுக்கு ஒரு முறை டேஸ். விடை வந்து சண்பகம். அடுத்த வினா பார்க்கலாம். அகவற்பாவால் அமையாத நூல் எதுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நாலு நூல் கொடுத்துருக்காங்க. மணிமேகலை, சிலப்பதிகாரம், பெருங்கதை, நாலடியார். இதில் எந்த நூல் வந்து அகவற்பாவால் இயற்றப்படாத நூல் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அகவற்பாவால் இயற்றப்படாத நூல்னு பார்த்தீங்கன்னா நாலடியார்.
அடுத்த வினாவை பார்ப்போம். தேம்பாவணி எத்தனை காண்டங்களை கொண்டது? விடை மூன்று காண்டங்களை கொண்டது. தேம்பாவணி எத்தனை படலங்களை கொண்டது? விடை முப்பத்தி ஆறு படலங்களை கொண்டது. தேம்பாவணி எத்தனை பாடல்களை உள்ளடக்கியது? விடை மூவாயிரத்தி அறுநூத்தி பதினைந்து பாடல்களை கொண்டது. அடுத்த வினாவை பார்க்கலாம். கண்ணதாசன் பிறந்த ஊர் எது? விடை பார்த்தீங்கன்னா சிறுகூடல் பட்டி. முத்தையா என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்பட்டவர் யார்? விடை கண்ணதாசன். அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். தீவகம் என்பதன் பொருள் என்ன? விடை பார்த்தீங்கன்னா விளக்கு. தீவக அணி எத்தனை வகைப்படும்? விடை நான்கு வகைப்படும். தன்மையணி எத்தனை வகைப்படும்? விடை மூன்று வகைப்படும். நிரல் என்றால் பொருள் என்ன? விடை அமைப்பு. அடுத்த வினா பார்க்கலாம். அறம் அறம் கண்ட நெறியாளர் அவயம் என்று கூறுவது டேஸ். விடை புறநானூறு. அடுத்த வினா பார்க்கலாம். ஒரு பொருத்துகை கொடுத்துருக்காங்க, அதாவது எங்கிட்ட வாய்ப்பாடு. நேர் அப்படின்னா விடை பார்த்தீங்கன்னா நாள். அடுத்து நிறை அப்படின்னா விடை மலர். மூணாவது நிறைவு அப்படின்னா பிறப்பு. நாலாவது நேர்பு அப்படின்னா விடை பார்த்தீங்கன்னா காசு. அதுக்கப்புறம் அடுத்த வினா பார்க்கலாம். பெப்பர் என்ற ரோபோவை உருவாக்கிய நாடு எது? விடை ஜப்பான். ஜென் என்பது எந்த மொழிச்சொல்? விடை ஜப்பானிய மொழிச்சொல். ஜென் என்ற ஜப்பானிய மொழிச்சொல்லின் பொருள் என்ன? விடை தியானம் செய். அடுத்த வினா பார்ப்போம். சிலப்பதிகாரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள மருவுப்பாக்களில் அமை அமைந்துள்ள நகரம் எது? விடை புகார் நகரம். என் தமிழ்னா என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? விடை எம் பிளஸ் தமிழ் பிளஸ் நா.
அடுத்த வினாவை பார்க்கலாம். அருளை பெருக்கி அறிவை திருத்தி மருளை அகற்றி மதிக்கும் திரளை என்ற இவ்வடியில் குறிப்பிடப்படுவது எது? விடை பார்த்தீங்கன்னா கல்வி. அடுத்த வினா பார்க்கலாம். ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கிறதா என்று நூலகரிடம் வினவுவது. விடை பார்த்தீங்கன்னா கொழல் வினா. அடுத்த வினா பார்க்கலாம். கானடை என்பதை பிரித்தால் பொருந்தாத தொடரை தேர்க. விடை பார்த்தீங்கன்னா கால் ப்ளஸ் உடை, சாரி கால் உடை, காலால் உடைத்தல். இதுதான் தவறானது. அடுத்த வினாவை பார்க்கலாம். திருவிளையாடல் புராணத்தில் டேஸ் காண்டங்கள் மற்றும் டேஸ் படலங்களை கொண்டது. மூன்று காண்டம் அறுபத்தி நாலு படலங்களை உள்ளடக்கியது. அடுத்த வினா பார்க்கலாம். நிரல் நிறை பொருள்கோள் வகை எத்தனை? விடை பார்த்தீங்கன்னா இரண்டு வகை. பொருள்கோள் மொத்தம் எத்தனை வகைப்படும்? விடை எட்டு வகைப்படும். பரஞ்சோதி முனிவர் வாழ்ந்த காலம் எது? விடை பதினேழாம் நூற்றாண்டு. ரவீந்திரநாத் தாகூர் கீதாஞ்சலி என்ற நூலை எம்மொழியில் மொழிபெயர்த்தார்? விடை ஆங்கிலம். ரவீந்திரநாத் தாகூர் அவர்களுக்கு எந்த நூலுக்காக நோபல் பரிசு வழங்கப்பட்டது? விடை கீதாஞ்சலி. அடுத்த வினாவை பார்க்கலாம். அதாவது இங்கிட்டு விலங்கினுடைய பேர் கொடுத்துருக்காங்க, அங்கிட்டு வந்து அது அதனுடைய சவுண்ட்ஸு, அதாவது ஒலி ஒலிக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. குரங்கு அப்படின்னா விடை வந்து அளப்பும், மயில் அப்படின்னா விடை வந்து அகவும், யானை அப்படின்னா அதற்கு பொருள் வந்து உருமும், சாரி யானைனா பிளிரும் அப்படின்னு அர்த்தம். அடுத்த வினா பார்க்கலாம். ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ் பிறந்த ஆண்டு எது? விடை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு.
அடுத்த வினாவை பார்க்கலாம். தேர்ப்பாகன் இத்தொடரில் அமைந்துள்ள தொகையை தெரிவு செய்க. விடை பார்த்தீங்கன்னா உருபும் பயனும் உடன் தொ உடன்தொக்க தொகை. அடுத்த வினாவை பார்க்கலாம். மலர்விழி பாடினாள் இத்தொடர் டேஸ். விடை வந்து தொடர்மொழி. மொழி எத்தனை வகைப்படும்? விடை மூன்று வகைப்படும். அடுத்த வினா பார்க்கலாம். சுதந்திர இந்தியாவின் மகத்தான சாதனையும் சவாலுமாக ஜெயகாந்தன் கருதுவது. விடை பார்த்தீங்கன்னா பெற்ற சுதந்திரத்தை பேணி காத்தல். அடுத்த வினா பார்க்கலாம். மெய்கீர்த்தி என்பது. விடை வந்து புலவர்களால் எழுதப்பட்டு கல் தச்சர்களால் கல்வி பொறிக்கப்படுபவை. அடுத்த வினா பார்க்கலாம். தூசும் துகிரும் அறமும் அகிலும் இப்பாடலடி இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை வந்து பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம். அடுத்த வினா பார்க்கலாம். ஆண் குழந்தையை வாடி செல்லம் என்று கொஞ்சுவது டேஸ் வலுவமைதி ஆகும். விடை பார்த்தீங்கன்னா பால் வலுவமைதி. அடுத்த வினாவை பார்க்கலாம். குறிஞ்சி நிலத்திற்குரிய பறவை எது? விடை வந்து கிளி மயில். அடுத்த வினா பார்க்கலாம். தாண்டகம் பாடுவதில் வல்லவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசர். அடுத்த வினாவை பார்க்கலாம். அதாவது கன்சுலேட் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் எது? விடை வந்து துணை தூதரகம். எம்பலம் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் எது? விடை சின்னம். அடுத்த வினா பார்க்கலாம். தமிழ் தென்றல் திருவிக்காவை போல இமைகளை மூடியபடி எழுதும் ஆற்றலை கற்றுக்கொண்டவர் யார்? விடை ரா இளங்குமரனார். அடுத்த வினா பார்க்கலாம். கொளுத்தும் வெயில் சட்டென தணிந்தது, வானம் இருண்டது, வாடை காற்று வீசியது என்ற நயமிகு தொடருக்கு ஏற்ற தலைப்பு எது? விடை பார்த்தீங்கன்னா காற்றின் பாடல். அடுத்து ஒரு பொறுத்துக கொடுத்துருக்காங்க. அதாவது இங்கிட்டு எண்கள் நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க, அங்கிட்டு தமிழ் ஒரு எழுத்துக்குரிய எண் கேட்டிருக்காங்க. எழுபத்தி ஐந்து என்பதின் தமிழ் ஒரு என்ன அப்படின்னா விடை பார்த்தீங்கன்னா ஏ ரு. அடுத்து எண்பத்தி ஆறு என்பதன் தமிழ் ஒரு எண் என்னன்னு கேட்டிங்கன்னா ஆ சா. அடுத்த வினா பார்க்கலாம். நூற்றி முப்பத்தி எட்டு என்பதன் தமிழ் ஒரு எண் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடை பார்த்தீங்கன்னா கா கா ஆ. நாலாவது இரநூத்தி தொண்ணூற்றி நாலு என்பதன் தமிழ் ஒரு எண் என்ன அப்படின்னா உ கு ச. அடுத்த வினாவை பார்க்கலாம். வெண்பாவின் ஓசை டேஸ். விடை செப்பலோசை. அடுத்த வினா பார்க்கலாம். நந்தி கலம்பகம் பாடலில் அமைந்துள்ள திணை எது? விடை வந்து பாடான் திணை. அடுத்த வினாவை பார்க்கலாம். பாடப்படும் ஆண்மகனின் வீரம், ஒழுக்கம், வெற்றி ஆகியவற்றை புகழ்ந்து பாடுவது எவ்வகை திணை? விடை பார்த்தீங்கன்னா பாடான் திணை. அடுத்த கொஷின் பார்ப்போம். பண்ணோடு தமிழொப்பாய் என தொடங்கும் பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை பார்த்தீங்கன்னா தேவாரம். அடுத்த வினா பார்க்கலாம். விரல்கள் பத்தும் மூலதனம் என்று பாடியவர் யார்? விடை தாராபாரதி. அடுத்த வினாவை பார்க்கலாம். மேடை பேச்சில் மக்களை ஈர்த்தவர் யார்? விடை திருவிக்கா. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். அம்பேத்கரை ஆராய்ச்சியின் சிகரம் என புகழ்ந்து பாடியவர் யார்? விடை பெரியார். நன்றி நண்பர்களே.